ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு வந்து கோஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து இருக்க பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொடூரமான வந்து சுடுகாடு. அதாவது இந்த சுடுகாட்டில் வந்து நிறைய உயிர் பலி வந்து நடக்குதா இங்கே இருக்க மக்கள் வந்து சொல்கிறாங்க. கைஸ், நம்ம இப்போ வந்து இந்த சுடுகாட்டில் இப்போ அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு பணத்தை வந்து எரிச்சிருக்காங்க. எனக்கே வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கை வைக்கலாமான்னு கூட தெரியல, மண்டை ஓடுலாம் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வந்து மண்டை ஓடு. இங்கே எரிச்சிருக்காங்க எரிமடையில். மண்டை ஓடுலாம் நிறைய இருக்குங்க. இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ரிவர் இருக்குது. இங்கே இருக்க மக்கள் வந்து இந்த இடத்துக்கே இந்த சைடே வந்து யாரும் வரமாட்டாங்க. அப்படி வந்து நிறைய அமானுஷ நிகழ்வு வந்து இதுக்கு பின்னாடி வந்து சுடுகாட்டுக்கு பின்னாடி நடக்குது. நம்ம இதை பார்த்துட்டு ரிவர் போய் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. நம்ம இப்போ ரிவருக்கு போயிடலாம். கைஸ், நம்ம இப்போ சுடுகாட்டு அது பக்கத்தில் ரிவர் இருக்குது, நம்ம வந்தாச்சு. வாங்க சுடுகாட்டு உள்ள ஃபஸ்ட்டு என்ன நடக்குது. நம்ம மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுடுகாட்டில் வந்து 12 மணிக்கு மேலே போகக்கூடாது, கோஸ்ட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே சுடுகாட்டில் கோஸ்ட் இருக்கா? அந்த மர்மமான பாலாத்துல என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சுடுகாட்டு உள்ள போய் பார்க்கலாம். கையில் எந்த ஒரு இது பொருள் எதுவுமே மற்ற யூடியூபர்னா வந்து கையில் வந்து லைட்டு சேஃப்டிலாம் எடுத்துன்னு போவாங்க. நம்ம எதுவுமே எடுத்துன்னு போகாமல் போக போகிறோம் 12 மணிக்கு. எல்லாம் சமாதிலாம் இருக்குது சுடுகாடு. இப்போ வரைக்கும் எதுவுமே நடக்கலை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கரெக்டாக 12 மணிக்கு மேலே ஆகுது டைமு. இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய சமாதி தான் இது. சவுண்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எனக்கே பயமாக இருக்குது. இந்த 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 சமாதிக்கெல்லாம் பின்னாடி தான் வந்து பாலாறு இருக்குது. அதுதான் உண்மையாகவே டேஞ்சர்னு சொல்கிறாங்க. ஓ, சவுண்டு கேட்குது.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் இப்போதான் கொஞ்சம் இப்போ வந்து இந்த மோசமான சுடுகாட்டுக்கு வந்தாச்சு. என்ன நடக்க போகுதுன்னே தெரில. இது வரைக்கும் எந்த ஒரு அமானுஷ சவுண்டும் வந்து கேட்கல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரில. வாங்க போய் பார்க்கலாம். யாராச்சும் இருக்கீங்களா? ஏய், யாரு? இருங்க, யாரு? கைஸ், சவுண்ட் இங்கேருந்து ஏதோ கேக்குது, யாரோ கத்துற மாதிரி. யாரு? உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு வரல. ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா? கைஸ், இங்கேருந்து தான் ஏதோ பயங்கரமா சவுண்ட் வந்துச்சு. ஏய் சவுண்டு. கைஸ், நம்ம இப்போ அந்த ரிவருக்கு தான் வந்து போக போகிறோம். இப்போ நம்ம இந்த சுடுகாட்டு வந்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, இது வந்து அந்த சுடுகாட்டோடைய என்ட்ரன்ஸ். இது வந்து ஹரிச்சந்திரன் கோயில். இது வந்து பாருங்க, இந்த பாடிலாம் டெட் பாடிலாம் இங்கே தான் வந்து வச்சுட்டு எடுத்துட்டு போவாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம முன்னாடி போகலாம். ரிவருக்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பயமா இருக்கு. தனியாக 12 மணிக்கு போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இந்த இடமே நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருட்டா கொடூரமா இருக்குன்ட்டு. ரொம்ப வந்து டேஞ்சரான பிளேஸ் இப்போ நம்ம போக போகிறது. அதாவது உயிர் அந்த ரிவருக்கு போன யாருமே உயிரோட திரும்பி வரல நைட்ல அப்படின்ற மாதிரி இந்த ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. என்னதான் நடக்குதுன்னு நம்ம போய் பார்க்க போறோம். வீடியோவை மட்டும் கொஞ்சம் ஃபுல்லாமே பாருங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த பாலாத்து உள்ளதான் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போக போறோம். என்ன நடக்குதுன்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம். யாராச்சும் இருக்கீங்களா? இந்த பாலாத்துல வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமா வெள்ளம் வந்திருக்கு. அதுல இருந்து இந்த பாலத்துல வந்து நிறைய மர்மமான நிகழ்வுலாம் வந்து நடந்திருக்கா இங்க இருக்க இந்த ஊர் மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, ஏதோ குங்குமம் வளையல்லாம் போட்டிருக்காங்க. இங்க என்ன நடக்குதுன்னே வந்து தெரியல. என்ன எதனால இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் வளையல்லாம் போட்டு வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, வளையல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பாலத்துல 2 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமா வெள்ளம் வந்திருக்கு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அடிச்சுன்னு வந்து இறந்து போயிருக்காங்க. அதுல இருந்து இந்த ஆத்துல வந்து சவுண்டு. யாரு எங்களை ஒன்றும் பண்றாதீங்க. ப்ளீஸ். சவுண்ட்.
ஏதாச்சும்
டேய், என்னடா பயமா இருக்குடா டேய், வாடா போயிடலாம்.
இந்த ஆற்றுல வந்து ஏதோ மர்மமான சவுண்ட்லாம் கேட்குது. எனக்கே வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக போயிடுச்சு நமக்கு நல்லது. சவுண்டு காட்டுறேன்.
நீங்க
யாரு? Guys, இங்கிருந்து போயிடலாம். இங்கிருந்து போயிடுறது தான் நல்லது. வாங்க.